Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் 28ஆம் தேதியாகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 2வது வசனம், Proverbs chapter 27 verse 2. உன் வாய் அல்ல, புறத்தியானே உன்னை புகழட்டும், உன் உதடு அல்ல, அந்நியனே உன்னை புகழட்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்முடைய வாய் நம்மளை புகழாதபடி மற்றவர்கள் நம்மளை புகழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆமென். நம்மை நாமே புகழுவது புகழ்ச்சி அல்ல. இப்போ நான் என்னைய பற்றியே புகழ்ச்சியாக நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்றது புகழ்ச்சி அல்ல. தற்புகழ்ச்சி, செல்ஃப் ப்ரைஸ் நம்ம பண்ணக்கூடாது. மற்றவர்கள் நம்மளை புகழ்வது, அதாவது நம்மளை தெரியாத ஒருத்தர், ஓ இவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்றது தான் உண்மையான புகழ்ச்சி என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம்? ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே புகழ்ந்து கொள்ளுகிறதை நம்ம பார்க்கணும். நான் இதை பண்ணேன், நான் அதை பண்ணேன், நான் இப்படி இதை சாதிச்சேன், நான் அதை சாதிச்சேன் அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே புகழ்ந்து கொள்வது புகழ்ச்சி அல்ல. ஆமென். மற்றவர்கள், உங்களை பார்க்கிறவர்கள், அவர்கள் நம்மை புகழ வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் தங்களை குறித்து எவ்வளவோ வீடியோஸ் எடுத்து தங்களை மற்றவங்க புகழணும்னு சொல்லி எங்களை பற்றி கொஞ்சம் புகழ்ச்சியாக பேசுங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து அப்படியெல்லாம் அநேகர் பண்ணுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போது நம்ம ஆண்டவர் சொல்றாரு, அது புகழ்ச்சி அல்லவே அல்ல. நம்முடைய புகழ்ச்சி எங்கேருந்து வரணும்? அது மற்றவர்களிடத்திலிருந்து வர வேண்டும். மற்றவர்கள் நம்முடைய ஆக்ஷன்ஸ், நம்முடைய காரியங்களை பார்த்து நம்மளை புகழ்வது தான் உண்மையான புகழ்ச்சி. அது இந்த வசனத்தை இன்னொரு வசனத்தின் ஆதாரமாக நம்ம பார்க்கும்போது இதே நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரத்தை நீங்க வாசித்தீங்கன்னா 27வது வசனம் இப்படி சொல்லுது, தேனை மிகுதியாய் உண்பது நல்லதல்ல, தற்புகழை நாடுவதும் நல்ல புகழ் அல்ல. தேனை மிகுதியாய் உண்பது நல்லதல்ல. தேன் நல்லதுதான் உடம்புக்கு இல்லையா? ஆனா தேனை அதிகமா நம்ம சாப்பிடலாமா? தேனை அதிகமா நம்ம சாப்பிடக்கூடாதுல்ல. தேனை அதிகமாய் உண்பது உடம்புக்கு நல்லது அல்ல. அது போலவே தற்புகழை நாடுவதும் புகழ் அல்ல. தற்புகழை, என்னை யாராவது புகழ மாட்டாங்களா, என்னை யாராவது புகழ்ந்து பேச மாட்டாங்களா அப்படின்னு நம்ம நாடக்கூடாதாம். நம்ம அதை எதிர்பார்க்க கூடாது. ஆமென். ஒருவேளை நம்ம அநேகருக்கு நன்மைகள் செய்திருக்கலாம், அவங்க என்னைய புகழவே இல்லை, அவங்க என்னைய ஒரு வார்த்தை கூட சொல்லி thank பண்ணலையே அப்படின்னு நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா, என்னைய பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலை, என் நேமையே மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னு கோவப்படுற நிறைய பேரை பார்த்துருப்போம்ல. எல்லார் பேரும் சொன்னாங்க, என் பேரை சொல்லலை. நான் எவ்வளோ கொடுத்தேன் தெரியுமா, நான் இதுக்காக எவ்வளோ உழைச்சேன் தெரியுமா, நான் எவ்வளோ காரியம் செஞ்சேன் தெரியுமா, என்னைய பற்றி அவங்க சொல்லவே இல்லையே. அது அல்ல பிரியமானவர்களே, அப்படி நம்ம இருக்கக்கூடாது. அல்லேலூயா. அப்படி நம்ம நம்மளுடைய புகழ்ச்சியை நாம தேடிக்கொள்ளக்கூடாது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அதை நான் நாடவும் கூடாது. என்னை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்க, என்னை பற்றி கொஞ்சம் புகழ்ந்து பேசுங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் எவ்வளோ அழகாக கற்றுக் கொடுக்கிறார் இல்லையா? இதெல்லாம் சின்ன சின்ன காரியங்களா இருந்தா கூட இது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இருதயத்தை இதை காண்பிக்கிறது. இப்போ நான் ஒரு காரியத்தை நான் பண்றேன், என்னை பற்றி 4 பேர் கொஞ்சம் புகழ்ந்து பேசுங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்றதுனால நான் இப்போ எதுக்காக நான் பண்றேன் அதை? எல்லாரும் என்னை புகழணும் அப்படின்றது தான் என்னோட இன்டென்ஷன், அதுக்காக தான் நான் பண்றேனே. அப்படி அது பண்றதுக்கு நான் பண்ணாமையே இருக்கலாம். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. அப்படி அல்ல, மற்றவங்க பார்க்குறவங்க உன்னைய புகழட்டும், நீயா புகழ்ச்சியை தேடி போகாத, புகழ்ச்சி உன்னை தேடி வரட்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அது உண்மைதானே பிரியமானவர்களே? நம்ம ஏன் புகழ்ச்சியை தேடி போகணும்? புகழ்ச்சியை ஆண்டவர் கொடுப்பார். நற்கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக உன்னை வைப்பேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருன்னா ஆண்டவர் செய்வார். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு பிரியமா, கர்த்தருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை, நம்மளால முடிந்த ஒரு நல்ல வாழ்க்கை, மற்றவங்களுக்கு உதவி செய்து அப்படியான ஒரு நல்ல வாழ்க்கை நம்ம வாழும்போது மற்றவர்கள் நம்மளை புகழுவார்கள். புகழனாலும் பரவாயில்ல. ஏன் தெரியுமா? நம்ம பரலோகத்துக்கு போகும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பார்க்கும்போது நம்மளை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? ரெண்டு காரியத்தை சொல்லுவார். ஒரு சிலரை பார்த்து ஆண்டவர் நல்லது, உத்தமும் உண்மையுமான ஊழியக்காரனே, நீ என்னுடைய பிதாவினுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசி, good and faithful servant, well done அப்படின்னு ஜீசஸ் சொல்லுவாங்களாம். இன்னொருத்தரை பார்த்து பொல்லாத ஊழியக்காரனே அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது ரெண்டு காரியமும் ஜீசஸ் சொல்ல போறாங்க. இப்ப நம்ம வந்து என்ன, ஜீசஸ் கிட்ட இருந்து நமக்கு ஒரு புகழ்ச்சி வரணும், அப்படிதானே? எல்லாரும் அதை நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம மனிதர்கள் நம்மளை புகழலாம், புகழாம போகலாம். ஒருவேளை உங்களை ரொம்ப நேசிக்கிறவங்க உங்களை புகழ்வாங்க. உங்களை ஒருத்தங்களுக்கு பிடிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்னதான் நல்லது பண்ணாலும் அவங்க உங்களை புகழ போகிறதே கிடையாது. அதனால நம்மளுக்கு ஒரு மைண்டே கிடையாது. நம்ம மைண்ட்லாம் எங்கே இருக்கணும்? தேவன் நம்மளை புகழ வேண்டும். ஆண்டவர் நம்மளை பார்க்கும்போது, நம்ம ஆண்டவர் அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் அப்படியே ஜீசஸை நம்ம பார்க்கும்போது வெல் டன் என் மகளே, நீ எவ்வளோ அநேக நன்மைகளை செய்தாயே, வெல் டன், கொஞ்சம்தான் உனக்கு திராணி இருந்துச்சு, ஆனால் உண்மையாக இருந்த அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை புகழ்றது எவ்வளோ பெரிய சந்தோஷம் பிரியமானவர்களே. அதனால நம்ம எதை செய்தாலும் புகழ்ச்சிக்காக நம்ம செய்யாதபடி தேவனுக்காக மனமுவந்து நம்ம செய்வோம். உண்மையான வாழ்க்கை வாழுவோம்.
கர்த்தர் அதை புகழ்ச்சியாய் நமக்கு கொடுப்பார். அல்லேலூயா. தற்புகழை நாம் நாட வேண்டாம். மற்றவங்க நம்மளை புகழட்டும், ஆனால் நாம நம்மளுடைய புகழ்ச்சியை தேடி போக கூடாது. ஆமென். நீதிமொழிகள் 27:2, உன் வாய் அல்ல புறத்தியானே உன்னை புகழட்டும், உன் உதடு அல்ல அந்நியனே உன்னை புகழட்டும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?